வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சின்ன ஷார்ட்ஸ் தான் போட போகிறேன், பெருசாக போட்டால் நீங்கள் என்னை பார்க்க மாட்டீங்க. பொங்கல் விசேஷத்தில் உட்கார்ந்திருப்பீர்கள். இந்த பிரபஞ்சம் சொல்கிறது, உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கேன், எப்போதும் உன்னுடனே தான் இருக்கேன். I am covering you. உன்னை அப்படியே ப்ரொடெக்ஷனாக பார்த்துட்ருக்கேன். நீ என்ன பண்ணோன்னா, நான் என்ன நம்பு. ஒரு வேண்டாத இடத்துல உன்னை கொண்டு போய் நான் தனியாக விட மாட்டேன். ஒரு தவறான சூழ்நிலையில் நீ நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. தனியாக நிற்கலை, நான் இருக்கேன். உனக்கு முன்னாடி நான் வழிகாட்டுறேன், உனக்கு பக்கத்தில் நண்பனாக கூட இருக்கேன், உனக்கு பின்னாடி உன்னைய கீழே விடாமல் நான் உன்னை பார்த்து கொண்டு இருக்கேன். உங்கள் ஒவ்வொரு நாட்களையும் நீ சந்தோஷமாக கொண்டாடு. நீ உன்னுடைய வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது. உன்னுடைய ஆசிர்வாதம் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நீ எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உன்னுடையே பிறந்தேன், உன்னுடைய வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மாற்றம் உணர்ந்து என்னை நம்பு. உங்கள் வாழ்க்கையை காதலியுங்கள். சத்தமாக சொல்லுங்கள், நான் என் வாழ்க்கையை காதலிக்கிறேன். அந்த சத்தமாக சொல்ல சொல்ல இந்த பயம் எல்லாம் பறந்து ஓடிவிடும். ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க, உங்கள் கனவுகளை வைத்துக்கொண்டு குதிங்க. ஆமாம், எனக்கு நடக்கும் இந்த விஷயம், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடங்க. அப்போது வாயில் பேசுகிற வார்த்தை அனைத்தும் ஒரு சக்தி வாய்ந்ததாக, ஒரு பொறி பறக்கிற மாதிரி பேசுங்க. வாழ்க்கையை சந்தோஷமாக ஒவ்வொரு நொடியும் அனுபவிங்க. இன்றைக்கு உள்ளது ஒரு டெம்பரரி தான், பர்மனன்ட் கிடையாது. இந்த சூழ்நிலையிலிருந்து கண்டிப்பாக மாறும். இந்த நொடியிலிருந்து அடுத்த நொடி எப்படி மாறுபட்டிருக்கிறதோ அதே போல்தான் உங்கள் வாழ்க்கையும் இந்த நொடியிலிருந்து அடுத்த நொடிக்கு மாறிவிடும். இதுதான் உங்களுக்கு பிரபஞ்சம் அளிக்கும் செய்திகள். கடைசியாக ஒரு பெயர். பணம் பல வழிகளில் என்னை வந்து நிரப்பும், என் பையை நிரப்பும். என்னுடைய வருமானம் அதிகரித்து என்னுடைய சேமிப்பு அதிகரிக்கிறது. என்னுடைய பணத்திற்கான அத்தனை கவலையும் அப்படியே மறைந்து விடுகிறது ஒரு சுலபமாக. நான் எல்லா விதமான வாழ்க்கையின் சிறந்த விஷயங்களுக்கும் தகுதியானவன். பிரபஞ்சம் என்னை பாதுகாக்கிறது. நான் என்னுடைய ஆற்றலை எதற்கெல்லாம் செலவழிக்கிறேனோ அது பன்மடங்காகி எனக்கு திரும்பி வருகிறது. நான் என்னுடைய செல்வ செழிப்பும் நல்வாழ்க்கையும் என்னை சுற்றி இருப்பதை கண்டு களித்து என் உடம்பில் அதை கொண்டு செலுத்துகிறேன்.
நன்றி பிரபஞ்சமே. இந்த பொருளாதார சுதந்திரம், எதிர்பாராத பல ஆசீர்வாதங்கள், வாழ்க்கையை மிக மிக நன்றாக எனக்கு கொடுத்ததற்கு நன்றி பிரபஞ்சமே. எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுள் அடங்கியிருக்கிறது. நீங்கள் உள்ளத்தில் என்ன வைத்திருக்கிறீர்களோ அதுதான் உங்கள் சூழ்நிலை மாறும். உள்ளத்தில் நல்லது வைத்து உன்னை சுற்றி நல்லதாக நடப்பதற்கு பிரபஞ்சம் அதனுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும். எந்த வேலை செய்தாலும் நீங்கள் மன நிறைவோடு சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும். உங்களுடைய சந்தோஷம் அனைத்தும் எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போதும் துணை இருக்கிறது. இனி ஒரு அழகான செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன்.